போட்டால் எடுக்காது. விட்டு விட்டு ஏற்ற மாட்டேன். கரெக்டாக பேர். ஐயோ இது இந்த இவன் வச்சுக்கிறேண்ணே. நான் இருந்தால் கூட சப். டேய் உள்ள சரி அடுக்கிற சட்டி முடிஞ்சாரியா? டேய் பல்லு படம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து.
இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வச்சிங்களேன். இன்றைக்கி நம்ம போட்டில் கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோ 400 கிலோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அதுதான் நம்ம எப்படி பிடிச்சுன்றதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஆழ்கடல் போகிறதுக்கு நம்ம இன்ஜின் பக்காவாக ரெடியாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒன் டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிருக்கோம். ஏன்னா நிறைய டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது சம்டைம் ஸ்டார்ட் ஆகாது. ஸோ எதனா ஒரு ப்ராப்ளம் வச்சிடும். அதனால் முன்னாடியே வந்து எல்லாத்தையுமே பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு தயார் நிலையில் இருக்கிறது எங்களோட வழக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற அந்த லைன் தூண்டில். இது பேர் நம்ம ஊரில் சுங்க லைன்னு சொல்லுவோம். அதாவது இந்த கேர மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற லைனு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் போயிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நம்ம அங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு வருவோம். ஸோ அதனால் வந்து மறுநாள் காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் இருக்கும். அந்த வெயிலை தணிக்கிறதுக்கு நம்ம பாருங்கள் இளநீ கொண்டு போகிறோம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் சேர்த்து கொஞ்சம் இளநீ அறுத்துட்டு போயிட்டு அந்த கடல் மேலே இளநீ குடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு லெவலில் இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம போகிற இடம் கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அதனால் எல்லா உடைமைகளையும் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ டிராக்டரில் போட்டு தள்ளிக்கிட்டு நம்ம போக போகிறோம் பாருங்கள். இந்த வீடியோவை கொஞ்ச நேரம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல வீடியோ பார்க்குறேன்ற ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. என்னடா சொல்கிறேன். நாம் இப்போ போட்டு தள்ளிட்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறோம். இந்த கிளம்புற டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில டைமில் வந்து இன்ஜின் நமக்கு ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே ஒரு அடியிலேயே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆன இன்ஜினு நம்ம கரெக்டாக அந்த கடல் அடியில் தள்ளி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் சொதப்புது பாருங்கள். இப்போ என்னமோ கடல் ரொம்ப வந்து அமைதியாக இருக்கனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய அலைலாம் இருந்துச்சுன்னா வந்து இந்த அலையில் மாட்டி படகையே கவுத்தி விட்டுருந்தா பார்த்துக்குங்களேன். ஒருவேளை நம்ம படகு ஏதாவது ஒரு விதத்தில் கவுந்து போச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம படகுல ஏகப்பட்ட மெட்டீரியல் இருக்குது. ஆனால் அது எல்லாமே டேமேஜ் ஆகிடும். உங்களுக்கே தெரியும், முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஆழ்கடலுக்கு போயிட்டு நம்ம இறை மீன்கள்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் விடிய கால டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டு போயிட்டே இருக்கோம். இந்த தூண்டிலில் எவ்வளோ மீன்லாம் கிடைக்குன்னு சொல்லிட்டு நீங்களே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க.
ஏய் தலையிலே வைங்கடே, எனக்கு கிழிச்சு கிழிச்சு விட்டு போகிறீங்க.
எங்க நனார்ல வச்சாலும் கிழிச்சிங்க.
இப்போது நம்ம தூண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெல்ட் சுறா மீன் மாட்டிருக்கு. இந்த சுறா மீன்களை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கையில் இருக்க அந்த மண்டாவை நம்ம கரெக்டாக போடவே முடியாதுங்க. கரெக்டாக போடலைன்னு வச்சுக்கிங்களேன் அந்த மீனை ஈஸியாக தப்பிச்சு போயிடும். அதனால் கரெக்டாக சமயம் பார்த்து போடணும். நாமளும் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணுறோங்காட்டியும் ஒன்றும் வலி கொடுக்க மாட்டேது.
மூஞ்ச தாலே வச்சுன்னு
ஏன்னா அந்த சுறா மீன்களை பொறுத்த வரைக்கும் உடம்பெல்லாம் வழுவழுப்பாக இருக்கும்.
பத்தாரில் பொறுக்குது ஒரு பண்ணு.
மற்ற மீன்களை நம்ம குத்தி தூக்குற மாதிரி இந்த மீன்களை குத்தி தூக்கவே முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க.
இதா இந்த சுற்று வந்தானே இது நம்ம வரும் பாரு கிட்ட.
எதனா ஒரு டைம் வேணும் போட்டுருவாங்க.
ஆ
நீங்களே தொடர்ந்து பாருங்கள் எத்தனை ரவுண்ட்ஸ் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. கரெக்டாக தலை கிட்ட போட்டால் மட்டுமே அந்த மீன்களை நம்மளால் தூக்க முடியும்.
ரெண்டு கட்டம் ஒன்றா இது.
நீங்களே பாருங்கள்.
ஆ புட்டி போட்டு போட்டா விடா போட்டு புடி அப்படியே அப்படி ஒன்றுமே அது புடி. அதுலேயும் இது மீன் என்ன பிய்ய போகுதுடா. டேய் வாழ அடிக்காதடா, ஒன்றும் பொறுத்து அடிக்குது.
பாருங்கள் நண்பர்களே, இதுதான் நம்ம ஊரில் வந்து பெல்ட்டு சுறா இல்லை வாழன் சுறான்னு சொல்லுவாங்க. இந்த சுறாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வால் ரொம்ப பெருசாக இருக்கும். இது அதிகமாக மீன்களை வேட்டையாடுறதை பார்த்தீங்கன்னா இந்த வாளாலே அடித்து ஈஸியாக வேட்டையாடும். எப்படி பார்க்குறதுக்கு பொம்மை மாதிரி இருக்கும் பார்த்தீங்க. இந்த சுறாவை நம்ம பொம்மை சுறான்னு கூட சொல்லலாம். அப்படியே பார்க்குறதுக்கு அதே போலவே இருக்குது. அடுத்ததாக நம்ம தூண்டில்ல ஒரு முருவல் மீன் வந்துட்டு இருக்கு.
பண்ண கவுரு பேத்தேத்து, கவுரு பேத்தேத்தியா
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே மெர்சலாக ஆயிடுவீங்க.
ஒரு மண்டா போடுன்னு சுருக்கு போடணும்னு சொல்றீங்க, ரெண்டு ஏத்த போட போறீங்க.
நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். அதாவது நம்ம எதிர்பார்த்த அந்த மீன் தான் அந்த தூண்டில மாட்டியிருக்கு. அதுவும் சாதாரணமாக சின்ன மீன் ஒன்றும் மாட்டலைங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. அப்படி என்னடா மீனுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம சுறா மீன் தாங்க. பெரிய சுறா ஒன்று மாட்டிகிட்டு இருக்கு. அதாவது நம்ம வந்து கரையில் பிடிக்கிற பால் சுறா தான் வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்து இப்போ வருது பாருங்கள். இந்த மீனை பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி மீன்களை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
என் கூட புடிங்க கவுத்து போயிட்டா
மீன் வெட்டி தூக்கிட மேல.
ஒண்டி பிடிக்க முடியல.
காதுலேயே கரெக்டாக விடாதுனா. டேய் காதுலேயே வச்சிடறேன் வரத்துக்குண்ணா.
அதான் நீ ஒண்டி தானே கேட்டல இதுல.
எப்படி அந்த பொறுமையாக நீ தானே பார்த்து வை, கிடைக்கலாம் வைக்காத விட்டுரு.
சஞ்சா கரெக்டா தலையில எடு.
மீன் அவன் கைக்கு தான் வருது. மீன்.
அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு பண்ண அவங்ககிட்ட விடுங்க. நான் நூலை கவுரை விடுங்க. நான் வெட்டிட்டு போய் கவுத்த பிடிங்கடா. ஆஹா, இல்லை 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 இல்லை.
ஓகே ஓகே ஓகே, எது பண்ணது? அது ஓட்ட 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 பொறுமையாக போயிட்டு ஓட்டு.
ஏய்,
ஓட்ட ஓட்ட விடுப்பா, ஓட்ட விடுப்பா. காலில் பண்ணு பேத்தி ஏற்று. பண்ணு மட்டும் நீ காலாண்ட பேத்தி வச்சுக்க.
மண்டா சரியா இறங்கல, இது வரைக்கும் தான் இறங்குது. அப்படி
இந்த கவுரு தான் எனக்கு பிரச்சனையாகவே. இது இந்த இவன் வச்சுக்கிறேன். நான் இருந்தால் கூட சப்போர்ட்டில் பிடிப்பேன்.
நீங்கள் நினைக்கலாம், மீன் பக்கத்துலேயே வந்துருச்சு, ஈஸியாக பிடிச்சி தூக்கி போட்டுடலாமே, அதுக்கு ஏன் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுதாங்க தப்பு கணக்கு போடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்தால் போட்டோன்னு சொல்லிட்டு
வயிற்று பக்கம் போட்டால் கூட முதுகு பக்கம் போட்டால் எடுக்காது.
இருக்கும். அதை பொறுமையாக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப உயிரோட இருக்கும்.
விட்டு விட்டு ஏற்ற மாட்டேன்.
இந்த மீனை வந்து பொறுமையாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அது போக்கில் போயிட்டு அதை ரொம்ப டயர்டாக வச்சுட்டு அப்போ எடுத்தால் மட்டும்தான் இந்த மீன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக தப்பிச்சு போயிடும்.
நிக்க மாட்டுது வந்து மண்டாக்கே.
மண்டாக்கே நிற்க மாட்டேது மீன். சுருக்கு வச்சிருக்கான் அவரு அசால்ட்டா.
பாருங்க நண்பர்களே, இப்போ ஒன்று ட்ரை பண்ணி டக்குன்னு மிஸ் ஆயிடுச்சு பாருங்க.
சுருக்கு வச்சு ஏறிட்டோம் போயிட்டு.
இந்த மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உஷாரான மீன்.
சுருக்கு நான் உனக்கு வச்சு ஆளா பிடிச்சி கரெக்டாக உள்ளே போய் ஏறதுக்கு.
கொஞ்ச நேரம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. மீன் ஏற்றுறதுக்கு ரொம்ப தாமதமாகலாம். நம்ம ஒரு வேலை செஞ்சோன்னா இன்ட்ரெஸ்டிங்காக செய்யணும்னு சொல்லிட்டு நினைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி வேலை தாங்க இது. நம்ம சுறா மீனை பிடிக்கிறது மட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மண்டா பிடிக்காத, நான் வைக்கிறேன்ல, மண்டா பிடிக்க விடுறேன்.
அதுவும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட ஆள் காலி ஆகிடும்.
ஐயோ,
திருப்பி
அது கரெக்டாக பார்த்து கொடுக்க மாட்டேன் தெரியுதா பாய் மூஞ்சியா? விடு விடு, போட்டோம் விடு பாய். ஆதுரா ஆதுரா.
கீழே போட்டு தூக்குறா. இந்த கீழே இந்த அண்ணாட பக்கம் தான் விழுவோம். இது வந்து எப்படி போறது?
சஞ்சீவா, என்ன சஞ்சீவா நீ மண்டா வைக்கிறீங்க? கிளியராக காது காட்டு இருக்குது, காதுல போடுறேன்னா சும்மா எங்கேயே பாத்துனுக்கிற.
ஒண்ணுமே ஐயோ, மேல் வாட்டதே காதுல வை.
இப்படி வச்சா வைக்க முடியாது.
அங்கதான் அது அப்படி வச்சுதான் ஆகணும். நம்ம அப்படிதான்
நீ அந்த வாடகை வரலடா, என்னடா இது?
வெயிடா பை, பார்த்து வெயிடா பையனை.
அந்த வாட்டம் வருது பேர்.
வருது வரல.
இது இரு இது வேணும். ஒன்றும் மேலே
போட்டிங்கில் கூட, போட்டிங்கில் விட்டா மண்டா தான் உள்ள விடும் அப்படியே.
நீ வைத்தா இல்லை
வாயில எங்கேயும் இறங்காது.
போடா பை, கீழே வச்சு வைடா பையன்.
இல்லைன்னா தூக்கணும்னா போட்டு ஒரு குத்து குச்சி மேலே தூக்கணும்.
கரெக்டாக பேர். ஐயோ
அதான் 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 செவுதான் செவுதான்.
விடா, அப்படியே போடா, அப்படியே போடா. வெளியே போடா போடா, அப்படியே போ, வேண்டாம் போடா. பிச்சு போயிடா, பிச்சு போயிடா, மண்டா போடா.
பண்ணு பிடிச்சா ஈஸியா இருந்துரும் பண்ண.
வாய் உள்ள போட்டு
எப்படி தான் கரெக்டாக கரெக்டாக போடு.
உள்ள போட்டு திருப்பி தூக்க தூக்க.
டேய் உள்ள சரி அடுக்கல சட்டி மூஞ்சாரியா? ம், அதான் இப்போ தூக்கி ஏற்றுறேன்.
தோ கடை இது அடுக்கல அடுக்கணும் தானே.
தலை காலத்துக்கா
ஆள உதில் இருந்துச்சா பை.
பாண்டி அது இழுக்கிற இல்ல போய் ஃபர்ஸ்ட் தூக்கி அடிச்சிருக்கேன் பையன். என்ன பையன் முன்ன ஃபுல்லா உள்ள போயிடுச்சு பையன்.
பாருங்க நண்பர்களே, ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மீன்களை வந்து நம்ம கஷ்டப்பட்டு பிடிச்சாச்சு. பிடிச்சி இப்போ போட்டில் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தாங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது. ஏன்னா கொஞ்ச நேரம் நம்ம வந்து அவசரப்பட்டிருந்தோன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அவசரப்பட்டால் நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுபோல் பாருங்கள், இந்த சுறா மீன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில். பார்க்குறதுக்கு எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம காட்டில் சிங்கம் தான் ராஜானா நம்ம கடலுக்கு இந்த சுறா தான் ராஜா. இதுதாங்க பார்க்குறதுக்கே ஒரு பயங்கரமாக இருக்கு பாருங்க சுறா. நம்ம பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஷார்க் ஒன்று கிடச்சிருக்கு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நமக்கு என்னென்னலாம் மீன் கிடைக்குதுன்றதை உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் பார்த்துட்டே வாங்க. கடைசியில் வந்து இந்த மீன்கள்லாம் எங்கே ஏற்றி அனுப்புகிறோன்றதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
கட்டி போடுறா.
பிராண்டட் இது அன்னைக்கு இதோட பெருசு.
பெருசு இதோட பெருசு
உலக்காது.
இதுவே சின்னதா இருந்து உருவம் கீழே.
கீழே பெருசு கீழே பெருசு தெரிஞ்சு.
அவ்வளோ கீழே அது இதுல யாரா மாதிரி தெரியுதா மண்டா உள்ள?
அதுதான் சொல்றேன்ல, செவுல்ல வச்சா மட்டும் தான் மண்டா இறங்கும்.
வந்து வந்து வந்தானே.
எங்க மண்டா போய் இவ்வளவு மண்டா குத்தி வச்சுக்கிறான். அப்போ
ம்
மண்டாவோட போச்சு. கவுரா கவுரா இருந்துச்சு. கவுரு கட்டி போட்டாங்க. அது தட்டலாம் முடியாது. அது போயிடாது. யாரு
ஒன்று மட்டும் ஒன்று போயிட்டா.
ஃபோன் பண்றான். 30 இன்ஜின்.
பாருங்க நண்பர்களே, இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் சூற மீன்கள் கிடச்சிது சின்னதாக தூண்டி போட்டதில்.
தினேஷ்டா பாய்க்கே தெரியுதுடா, உனக்கு தெரியாதுடா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பெரிய பெரிய சுறா மீன்கள் கிடச்சிருக்கு.
ஃபோன் அடி தெரியல என்னன்னு.
அதுக்கப்புறம் இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 டியூனா ஃபிஷ் கிடச்சிருக்கு.
ஏப்பா
இன்றைக்கி கிடச்சதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நமக்கு 2000 ரூபா கிட்ட கிடைக்கும் ஒரு ஆளுக்கு.
ஏய் தீவன ஏத்துங்க, நீ தேடி பாருங்க.
ஏன்னா எல்லா செலவும் போக அவ்வளோதாங்க கிடைக்கும்.
பாய் மீனா இதுனா ஓட்டமா ஓடி இருக்கு முடியுது, பிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது.
ஏன்னா மொத்தமாகவே 4 மீன் தான் கிடச்சிருக்கு. இதை மொத்தமாக சேல்ஸ் பண்ணோம்னு வச்சிங்களேன் கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 போகும், அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு ஆளுக்கு 3000 ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். பாருங்க நண்பர்களே, ஒரு ஒரு சுறா மீனும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
170 தான். என்ன வரல 200.
மீன் புடிச்சாங்களா அண்ணா?
இறங்க முடியல. நான் பிடிச்சது ஒரு 300 500 மீன்.
எனக்கு மீனே கிடைக்கல. நீ எல்லாத்தையும் உன் பக்கம் நீ இழுத்துக்கின. நீ எடுத்துக்கிட்டு அதான் நீ எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு எங்களுக்கு மீன் கிடைக்கல.
எல்லாம் பக்கத்துல பக்கத்துல தான் நான் எழுத்துக்கிறேன். நீ எனக்கு முன்னமே கொஞ்சம் லைட் போடு, முன்னாடி போல அது லைட் போடுறான் அவனா தான் இருப்பான் கண்டிப்பா. அது பச்சை கலர் லைட் ஏதா பாரு.
இது யார் போடுறது? சண்டை போற, சண்டை போடாதீங்க டேய். சண்டை போடாதீங்க. காலைல பண்ற, காலைல பண்ற. நீங்க கை பிடி போய் வந்து.
டேய் ஒழுங்கா படுக்க வச்சு காட்டுங்கடா பையன்.
தூக்கல்றா. ஏய் பைத்தியம் மிஷினாங்கடா. பையா
தள்ளு மச்சான், தள்ளு.
அது மாதிரி நிக்காது.
என்னடா என்னடா பீலி பிடிச்சி இல்லை மச்சான், என்னடா இல்லை பீலி பிடிச்சி என்னடா இல்லை. ஐயோ, தள்ளு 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 தள்ளு. நான் பாரு பாரு. அதானா உயிரோட வரணும்.
இருமாம்மா, விடு. பரவாயில்ல, விடுமா விடுமா, வாமா.
இப்படி விடலாம் பாட்டியா.
விட்டுருவாங்க.